ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால்வாடிக்கு தான் போக போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே 10ஆம் தேதிக்கு மேலே ஆயிரும். அந்த அக்கா கூப்பிட்டு திட்டுற வரைக்கும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. இன்றைக்கி தான் என்னமோ அதிசயமாக சரி போகலாம் இன்றைக்கி லீவு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்தா இன்றைக்கி பங்குனி உத்திரம் இருக்குமா இல்லையானே டவுட் ஆயிடுச்சு. கிளம்புன பிறகு தான் எனக்கே தெரியும். அப்புறம் பார்த்தா ஃபோன் போட்டு அந்த அக்காட்ட கேட்டேன், சரி போயிட்டு அலையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த அக்கா நான் இன்னைக்கு வரல, இன்னொரு அக்கா இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் வெயிட் செக் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க, அப்புறம் மாவு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரின்னு சொல்லி நாங்களும் கிளம்பியாச்சு. இப்போ தான் தம்பி பிறந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த மாதிரி இருக்குது. பட் பார்த்தா 8 மந்த் ஆயிடுச்சு. வண்டி எடுத்தால் போதும் அப்பாவுக்கு முன்னால் வண்டியில் போய் ஏறி உட்காந்துப்பான். அப்புறம் இந்த 5 ஸ்டார் வந்து மாமா எனக்கு வாங்கினது அதை கொடுத்தாங்க. ஞாபகம் இல்லாமல் 2 நாளைக்கு முன்னாலே வாங்கி வச்சுட்டாங்களாம். சரின்னு சொல்லி அதை எடுத்து கொடுத்தாங்க. சரின்னு சொல்லி போகும்போது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு நானும் வச்சுட்டேன். கடைசியில் கட்டை போய் தூக்க விட்டாங்க. இது வேறு எதுக்கும் இல்லை, மாவு பாக்கெட் வாங்க தருவாங்க, சத்து மாவு, அது வாங்குறதுக்கு தான். யாருக்கெல்லாம் சத்து மாவு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ போகிற வழியில் ஒரு 2 காளை மாடு பெருசாக நிற்கும். சரி போகும்போது அது இருந்துச்சுன்னா அதை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த மாடு வந்து இன்னைக்கு கட்டி போடல, இந்த வழியில் தான் கட்டி போட்டிருப்பாங்க. அவ்வளோ பெருசாக இருக்கும், பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும். இந்த மரத்து சைடு ஒன்றும் அந்த மரத்து சைடு ஒன்றும் 2 மாடு கட்டி போட்டிருப்பாங்க. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் பால்வாடி வந்துடும். நாங்களும் பக்கத்தில் வந்தாச்சு. அப்படியே எப்போ வந்தாலும் இந்த தெருவுக்குள்ளே ஏதாவது ஒரு நாய்கிட்ட சிக்கிடுறோம். ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு நாய் பார்த்து குலைக்காமல் இருக்கிறதே இல்லை, எப்போவுமே குலைக்குது. சும்மா நின்றுட்டு இருந்த நாய் நாங்கள் போக போக வண்டியில் பின்னால் ஓடி வர ஆரம்பிச்சிருச்சு. எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படிங்கிற மாதிரி வேகமாக போயாச்சு. அது பால்வாடியே வந்துருச்சு. அப்புறம் அங்கே பால்வாடிக்கு போனால் அங்கே வந்து அக்கா பையன் இருந்தாங்க. அவன் வந்து மோனிஸு மோனிஸு அப்படின்னு சொல்லி தம்பி கூட விளையாடுவாங்க. தம்பியை தான் கூப்பிட்டுட்டு இருக்கிறான் அந்த தம்பி. அப்புறம் அந்த அக்கா சமைச்சிட்டு இருந்ததுனால சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வெயிலில் நிற்காட்டி என்ன உள்ளே போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால்வாடிக்குள்ளே போய் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். குழந்தைங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டு உட்காந்துருக்கிறது, விளையாடுறது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. உள்ளே உட்காந்து யார் என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து விளாண்டுட்டு இருந்தோம். மாமாவும் நீ போ நான் வரேன், எல்லாத்துட்டையும் வம்பிழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாமாவுக்கும் அந்த குட்டி தம்பிக்கும் ஆகாது, ரொம்ப நல்லா பேசிப்பாங்க. பட் அந்த மாமாவை பார்த்தா அந்த தம்பி வந்து அழ ஆரம்பிச்சிருவான். அவங்கள பார்த்து பயப்படுறான் போல். சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் நின்றுட்டு இருந்தோம். மாமா அண்ணி பசங்களை வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிலே சவுண்டு வரும் பாருங்க.
காத்து வாங்க தானே இங்க வந்து நின்ன.
ஏய் வா வா. ஏய் ஏய் மறுபடியும் வா. வா வா வா.
அழுக வச்சிடாத.
ஆனா ஜாலியா இருக்கு.
அதான் இதுக்கு மேல என்ன வேணும்ல?
அதான் பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும். மரம், செடி, கொடிகள், மரம், கொடி, பனை மரம், வாழை மரம், பருத்தி கொடி.
இந்தா தம்பிக்கு சொல்லி கொடு, தூக்கிட்டு இந்தா.
ஏய்,
வேணாம் வேணாம்.
அழுவக்கூடாது, சும்மா சித்தப்பா. என்ன சாப்பிட்ட? சரி சரி, அழுகாம. என்ன சாப்பிட்ட? ஆ? மெதுவா மெதுவா மெதுவா
பாக்குறான் பாரு உன்னையும்.
மெதுவா மெதுவா. ஏ மெதுவா மெதுவா. ஆ போகணா. எந்த ஊரு? எந்த ஊரு? ஆ? ஒசூரா? அங்கேருந்து இங்கே வந்தியா? எதுக்கு வந்த? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட? சாம்பாரா? இப்போ என்ன சாப்பாடு? இப்போ சாம்பார் தானா? முட்டை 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 இல்லையா? முட்டை இல்லையா? எந்த ஊரு? எந்த ஊரு? எந்த ஊரு? ஊர் பேர் என்ன? ஊர் பேர் என்ன?
அதுக்கப்புறம் அந்த அக்கா வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு வெயிட் பார்த்துட்டு அதுக்கடுத்து தம்பிக்கு வெயிட் பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு நான் ஏறி நின்றுட்டேன். ப்ரெக்னென்ட் டைமில் கூட ஓரளவு வெயிட் கெயின் ஆச்சு. பட் ஆஃப்டர் டெலிவரி 1 kg கூட எனக்கு வந்து வெயிட் கூடலை, குறைஞ்சிக்கிட்டே தான் போகுது மாதத்துக்கு மாதம். அது என்ன ரீசன் அப்படின்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இத்தனைக்கும் நல்லா தான் சாப்பிட்றேன். அப்புறம் தம்பிக்கு வெயிட் பார்த்துட்டு அந்த அக்கா வந்து வெயிட் நோட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி ஹைட் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைட் செக் பண்ணுற அந்த மிஷின் எடுத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த அக்கா ஃபஸ்ட்டே வரும்போதே சத்து மாவு அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அந்த ரூம்லேருந்து. அப்புறம் தம்பியை கொண்டு போய் வச்சு தான் அந்த அக்கா வந்து ஹைட் செக் பண்ணாங்க. எல்லாம் வந்து சுற்றி நின்னதும் அவனே திரு திருன்னு ஒரு மாதிரி முழிக்க ஆரம்பிச்சிட்டான். என்னடா நம்மளை சுற்றி நின்றுட்டு என்னடா பண்ணுறாங்க நம்மளை வச்சுட்டு அப்படின்ட்டு. மந்த்லி மந்த்லி ஹைட் அண்ட் வெயிட் வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு நோட்டில் நோட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம எப்படிலாம் கெயின் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், குழந்தைக்கு இதுக்கடுத்து என்னெல்லாம் ஊட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அவங்களே. அந்த டிப்ஸ் ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கணும் சாப்பாடு அது எல்லாமே. தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க எல்லாருமா சேர்ந்து. கொஞ்ச நேரம் பார்த்துக்க ஆள் மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான் நாட்டிருக்கு. இங்கே பாருங்களேன், அங்கே தூக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் அங்கே கொண்டு போகாதீங்க, இங்கிட்டு கொண்டு வாங்கடா, கீழே வாங்கடா அப்படின்னு அந்த அக்கா இருந்துட்டு சொல்லவும் திருப்பி இங்கிட்டு கொண்டு வந்து வேகமாக அந்த டேபிளில் இடிச்சிட்டாங்க.
அப்புறம் இந்த மாதம் வந்து ஹைட்டு வெயிட்டு செக் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால வந்து ஃபோன் நம்பர் எழுதி சைன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு சைன் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறம் மாவு பாக்கெட் வந்து கட்டப்பையில் எடுத்து வச்சுட்டாங்க. இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் வந்து விளாட்றத பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி கைடு எழுதி போட்டிருக்காங்க எல்லா இடத்துலையுமே. இந்த மாதிரி தேவைப்படுற எல்லா விஷயத்தையுமே, குழந்தைங்களுக்கு தேவைப்படுற எல்லா விஷயத்தையுமே அந்த போர்டில் முதற்கொண்டு நோட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லா குழந்தைங்களுமே ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ சத்து மாவு அதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. மாமா கையிலையும் பையன் வந்து கொடுத்தாச்சு. இப்போ அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். எப்பயும் ஒரே வழியில் தானே கூட்டிகிட்டு போகிறேன், இன்றைக்கி வேறு வழியில் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் நானும் ஆசையாக சரி ஏதாவது வாங்கி தரத்தான் கூட்டிகிட்டு போகிறாங்க போலன்னு ஏறி உட்காந்தா கடைசியில் சுற்றி வந்து வீட்டு முன்னாலே நிறுத்தி விட்டாங்க.